அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமதூர் ரஷீதியா பள்ளியினுடைய தலைமை இமாம் மதிப்பிற்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் எஸ் ஏ சிக்கந்தர் பாதுஷா உலவி ஆலிம் அவர்கள் திருவாரூர் மாவட்ட அரசு காஜியாக தமிழக அரசால் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி மனமகிழ்ச்சியை தந்தது. மாஷா அல்லாஹ். ஹஜ்ரத் அவர்கள் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நமதூரின் ரஷீதியா பள்ளியினுடைய தலைமை இமாமாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் நூற்றாண்டை கண்ட நமதூரின் பாரம்பரியமிக்க மன்பவுல் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியராகவும் பல ஆண்டுகளாக பணியாற்றி சிறந்த மாணவர்களை உருவாக்கியதிலே முக்கிய பங்கு வகித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. திருவாரூர் மாவட்டத்தினுடைய அரசு காஜியாக நியமிக்கப்பட்டுள்ள ஹஜ்ரத் அவர்களுக்கு KNRians TV பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைவதோடு வல்ல ரஹ்மான் இந்த பதவியிலே ஹஜ்ரத் அவர்களுக்கு பரக்கத் செய்ய.